இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து. எனது பொறிச்சொல் 895வது பொறிச்சொல் வசை வசை. வசை பாடிக்கொண்டே இருப்பார்கள். சில வேளை சாப்பாடு இல்லை, அல்லது பிள்ளைகளை தான் குழப்படி செய்தால், அல்லது அவர்கள் பக்கத்து வீட்டார் இப்படி செய்து போட்டினம் என்று சொல்லி தொடர்ந்து வசை பாடிக்கொண்டிருப்பார்கள் பெரியவர்கள். வயோதிபவர்கள் கூடுதலாக அந்த வசை பாடுவதை கேட்டிருக்கிறோம். ஒன்றையே திருப்ப திருப்பி சொல்லி கொண்டிருப்பார்கள். வசை அதாவது குற்றம் செய்து போட்டினம், இவர்கள் அப்படி நடந்து விட்டார்கள், அவைண்ட பிள்ளைகள் இப்படி போட்டினம் என்று சொல்லி, அல்லது இந்த பிள்ளைக்கு இது கிடைக்கல, அவைண்ட பிள்ளைக்கு அது கிடைச்சிட்டுது வசை பாடுதல். இது ஒரு பழிப்பு என்று சொல்லியும் சொல்லலாம். குற்றம் குறை கூறுவதையும் சொல்லலாம் இந்த வசை பாடுவதை. இகழ்ச்சியான சொல் என்று நினைக்கிறேன் இந்த வசை. அதே போல் அகராதி சொற்களாக மகள், பெண், மனைவி, பசு. பசுவை பற்றி எல்லாம் நாங்கள் இகழ்ச்சியாக அந்த வசை பாட முடியாது. பசு எல்லோருக்கும் பிரியோசனமானது. பசுவின் முழு உறுப்புகளும் அதிலிருந்து பயனை நாங்கள் பெற்று கொண்டிருக்கிறோம். இறைவனுக்கும் அதனுடைய கோமலம், கோசலம் எல்லாம், பால், தயிர் எல்லாம் பாவித்து கொண்டிருக்கிறோம், நெய் எல்லாம். ஆனால் அதையும் இந்த சொல்லில் வசை பாடுதலாக சொல்லிவிட்டார்கள். ஏன் ஒரு பொம்பளை மனைவியானவள், மகளானவள், பெண்ணானவளையும் இப்படித்தான் சொல்லுகிறார்கள் வசை என்று. அகராதியில் எனக்கு பார்த்ததை தெரிந்ததை சொல்லுகிறேன். நன்றி.